வணக்கம். Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். நாம் தொடர்ந்து திருப்பாவை, அதாவது மார்கழியும் ஆண்டாளும் என்ற தலைப்பில் தினம் ஒரு பாடலை, பாசுரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று ஆறாவது நாளான இன்று புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலைக்கடிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் என்ற இந்த பாடலுக்கு புள்ளும் சிலம்பினகான், புல் என்றால் பறவைகள், அதாவது விடிய போகிறது விடிய போகிறது என கிரீச்சிட்டு கொண்டு சத்தமிட்டு பாடிக்கொண்டிருக்கின்றன பறவைகள். அருகில் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, அந்த புல் என்னும் பறவையின் அரசனான கருடனுக்கு தலைவனான நம் எம்பெருமான் வீற்றிருக்கும் கோயில் மிக அருகாமையில் உள்ளது. அங்கே அமர்ந்துள்ள இறைவனின் வெண்சங்கின் ஓசையானது பேரொளியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றது. ஏ பெண் பிள்ளாய் எழுந்திராய், விடிய துவங்கிவிட்டது. பூதரை என்னும் பேய் வடிவ பெண்ணிடம் நஞ்சுண்ட சென்ற எம்பெருமான் அவளின் பாலை மட்டும் பருகாது அவளின் உயிரையே குடித்தவன் நம் கண்ணன். சகடாசூரன் என்னும் அரக்கன் வண்டியின் வடிவெடுத்து திருட்டுத்தனமாக வர அவனை தன் பிஞ்சு கால்களால் உதைத்து வடிவமிழக்கச் செய்தவன். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை என்னும் வார்த்தைகளுக்கு வெள்ளம் என்றால் நீர், பாற்கடலிலே பாம்பனையில் துயில் கொண்டவன், உலகத்துக்கே வித்தான அந்த எம்பெருமான் தன் உள்ளத்தில் எண்ணியபடி அத்தகைய எம்பெருமானை முனிவர்களும் யோகிகளும் மெல்ல தனது ஆசனத்திலிருந்து படுக்கையிலிருந்து எழுந்து ஸ்ரீஹரி ஸ்ரீஹரி என்று ஓதுகின்ற அந்த பேரொளியானது நம் உள்ளத்தை தொட்டு குளிர்விக்கவில்லையா? இன்னும் ஏன் உறங்கிக் கொண்டிருக்கிறாய், உடனே எழுந்து வா என தனது தோழியரை அழைப்பதாக திருப்பாவை ஆறாம் பாசுரத்தில் ஸ்ரீ கோதை நாச்சியார் தனது தோழிகளை மட்டும் எழுப்பவில்லை, நம்மையும் எழுப்புகின்றார் என எண்ணி நாம் மகிழ்வோம். நாளை ஆறாவது பாடலை கேட்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன்.